எல்லோருக்கும் வணக்கம். ஸ்ரீரங்கம் உற்சவருக்கு நம்பெருமாள் என்ற பெயர் எப்படி வந்தது? அதை இந்த கதை மூலம் அறியலாம். கோவில்களில் பெருமாள் மூலவராகவும் உற்சவராகவும் இருப்பார். மூலவர் என்பவர் கோவிலின் கர்ப்ப கிரகத்தில் பிரதிஷ்டை செய்யப்படும் மூர்த்தி. உற்சவர் என்பது கோவில்களில் உற்சவம் எனப்படும் விழா காலங்களில் கோவிலையோ அல்லது கோவிலுக்கு அருகிலுள்ள வீதிகளை வலம் வருவார். சில கோவில்களில் மூலவரை விழா காலங்களில் உற்சவராக எடுத்து செல்வார்கள். இந்த விக்கிரகத்தை சகட விக்கிரகம் என்று அழைப்பார்கள். ஸ்ரீரங்கம் திருக்கோவில் 108 திவ்ய தேசங்களில் முதலாவது திவ்ய தேசம். இந்த கோவிலின் பெருமாள் மீது 12 ஆழ்வார்களில் மதுரகவி ஆழ்வார் தவிர மற்ற 11 ஆழ்வார்களும் பாடல்களை பாடியுள்ளார்கள். இந்த கோவிலின் மூலவர் சயன கோலத்தில் காட்சியளிக்கிறார். அவரின் பெயர் திருவரங்கன் அல்லது ஸ்ரீரங்கநாதர் என்று அழைக்கப்படுகிறார். உற்சவ பெருமாளின் பெயர் அழகிய மணவாளன். அழகிய மணவாளன் என்ற பெயர் நம்பெருமாள் என்று ஆகிவிட்டது. அழகிய மணவாளன் நம்பெருமாள் ஆனதற்கு ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கிறது. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு டெல்லி சுல்தான் திருவரங்கம் ஆலயத்தை சூறையாடி உற்சவ பெருமாளை எடுத்து சென்றான். திருவரங்கத்தில் உள்ளவர்கள் தங்களுடைய கடும் முயற்சியால் 60 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த உற்சவர் சிலையை மீட்டு வந்தார்கள். உற்சவரை திருவரங்கத்திற்கு கொண்டு வந்த பிறகு பலருக்கும் ஒரு சந்தேகம் எழுந்தது. நாம் மீட்டு கொண்டு வந்தது திருவரங்கத்தில் உள்ள உற்சவ பெருமாள் தானா அல்லது அதே போன்றதொரு சிலையை கொடுத்தனுப்பி விட்டார்களா என்பதுதான் அந்த சந்தேகம். தங்களுடைய சந்தேகத்தை நிவர்த்தி செய்ய அழகிய மணவாளனின் ஆடைகளை சுத்தம் செய்து தரும் சலவை தொழிலாளியை மிகவும் சிரமப்பட்டு தேடி கண்டுபிடித்தார்கள். பல ஆண்டுகள் கழிந்துவிட்ட நிலையில் அவருடைய கண் பார்வை குறைந்துவிட்டது. உடல் தளர்ந்துவிட்டது. தள்ளாடும் முதியவராக மாறியிருந்தார். அவரை அழைத்து வந்த பின்னர் மீட்டு கொண்டு வந்த பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்தார்கள். திருமஞ்சன ஆடையை சலவை செய்யும் முதியவரிடம் கொடுத்தார்கள். சிறிது திருமஞ்சன நீரை பருகியும் திருமஞ்சன ஆடையை முகந்து பார்த்தும் அதன் தெய்வீக மணத்தை கண்டறிந்தார். அந்த முதியவரின் கண்களில் இருந்து கண்ணீர் பெருகி ஓடியது. அந்த தள்ளாத வயதிலும் இது நம் பெருமாள்தான், இது நம் பெருமாள்தான் என்று உரத்த குரலில் கூவியபடி துள்ளி குதித்தார். அன்று முதல் அழகிய மணவாளன் என்ற பெயரில் அழைக்கப்படும் உற்சவ பெருமாள் நம் பெருமாள் என்ற திருநாமத்தில் அழைக்கப்படுகிறார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? பகவானின் உற்சவ மூர்த்தியை சூறையாடி சென்றாலும் அது நம்மிடமே வந்து சேரும்.
சலவை தொழிலாளியின் பக்தியின் காரணமாகவே அழகிய மணவாளன் என்ற பெயர் நம் பெருமாளாக அழைக்கப்படுகிறது. நாமும் முடிந்தால் ஸ்ரீரங்கம் சென்று மூலவரான ஸ்ரீரங்கநாதனை வழிபட்டு உற்சவரான நம் பெருமாளையும் வழிபட்டு அவரின் அனுகிரகத்தை பெறுவோம். அப்படி போக முடியாதவர்கள் இருந்த இடத்திலேயே இருந்து மூலவரையும் உற்சவரையும் வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वाधारं गगनसदृशं मेघवर्णं शुभाङ्गं लक्ष्मीकान्तं कमलनयनं योगिहृद्यानगम्यं वन्दे विष्णुं भवभयहरं सर्वलोकैकनाथम्।